you <laughs> आयम चिरता चिरता का कन्नू मोसे बने हे मारकंत्र कनेक्शन பாப்ப <laughs>

చేర్కేతే पैसे या स्ट्रीमिंग <्षास्ट remained> <vienen> जे <ोinde insan mexican della tea> on the

ஏம்மா ஐயோ எப்புரு நீ புட்ட தெப்பைய செல்றப்ப பணம் எதுக்குதே நேனே மாள ஏருக்கு நீ சுண்டவ என்ன ஏம்மா வந்த நம்ம சந்தா கட்டி வந்து இந்த பنده ஜன்னலா 10 ரூபாய்க்கு கொடுத்தது நீ ஏகத்லக்கு நீ ஏகத்ல இருக்குன்னா சட் மொண்டட பட்ட நண்டன பட்ட இந்த வந்து நான் अभिமான முகத்தாமல நீ ها சின்ன மெனကြီး என்ன சொல்ற இவரேநூறு ரூபாய் கொட்டேன்க்கா இவ்வளவு நூறு ரூபாய் கொட்டினிக்க இல்ல பக வச்ச பண்ண போட்டு பண் வர பண்ணிச்சி